Welcome to Gunaktp's YouTube channel. வணக்கம் நண்பர்களே. புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. என்னுடைய அக்காக்களுடைய பேத்தி பேரனுக்கு வந்து மொட்டை போடுறதுக்காக பண்ணாரி மாரியம்மன் கோயில் வந்திருக்கோம். ரச்சு பாப்பாவுக்கு மொட்டை போட்டாச்சு. அதே மாதிரி இளைய சகோதரியுடைய பேரன் வந்து தச்சுக்கு மொட்டை போட்டு வழிபாட்டுக்காக அருள்மிகு ஸ்ரீ பண்ணாரி மாரியம்மன் கோயிலுக்கு சொந்தங்களோட போகிற வாங்க. காணொலியை இன்னும் வந்து உங்களுக்கு விருந்தாக்க தயாராகிறேன். ரொம்பவும் தமிழகத்திலேயே பிரசித்தி பெற்ற ஒரு மாரியம்மன் கோயில்னால் அது ஈரோடு மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய பண்ணாரி ஸ்ரீ அருள்மிகு மாரியம்மன் கோயில் தான். ரொம்பவும் பிரபலமான கோயில். குண்டம் வந்து ஒவ்வொரு ஆண்டு பார்த்திங்கன்னா நிகழக்கூடிய இது லட்சக்கணக்கான பக்தர்கள் வேண்டக்கூடிய ஒரு இடமாகவும் கூடக்கூடிய ஒரு அவங்களுடைய நேர்த்திக்கடன் செலுத்தக்கூடிய ஒரு இடமாகவும் அமைந்த இடம் இது. வழிபாடு செஞ்சதுக்கு அடையாளமாக தொன்னையில் அதாவது வந்து பிரசாதம் பார்த்திங்கன்னா வந்து வெண்பொங்கல், மிளகு சீரகம் இப்படி கடுகு எல்லாம் போட்டு அவ்வளவு அருமையாக அட்டகாசமாக கோயிலோட பிரசாதத்தை சாப்பிட்டு ஒரு தரிசனத்தை பெற்ற மாதிரி ஆகிப்போச்சு. இதுதாங்க இந்த தளம் தான் கொண்ட நிகழக்கூடிய இடம். அவங்க உப்பை வந்து வேண்டி வந்து போடுறாங்க. அடுத்து முடித்து பவானி சாகர் அணைக்கட்டுக்கு வந்துட்டோம். பெரிய மதகுகள் வழியாக இல்லாமல் சின்ன மதகுகள் வழியாக நீர் வந்து வெளியே ஆர்ப்பரித்து வெளியே வருது. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா வாய்க்கால் நீர் வந்து பாசனத்துக்காக வந்து பவானி சாகரை சுற்றி இருக்கக்கூடிய விவசாய நிலங்களுக்கு வந்து செலுத்தப்படுகிறது. பவானி சாகர் பார்க்கு பார்த்திங்கன்னா ரொம்பவும் அந்த வியூ பாயிண்ட் அருமையாக இருக்குது. பாருங்கள், இந்த அகில் பிகில் மாதிரி ஆடிட்டு இருக்கிறா இவன். ஒரு என்ன சொல்கிறது தூரி, அப்புறம் வந்து என்னது போட்டு, அப்புறம் இன்னும் என்னென்னு இருக்குதோ அத்தனையும் ஆடணுங்கிறான். அதாவது அதுக்கு ஒரு இதுலேயும் வந்து அவன் அடம் பிடிச்சி எல்லா இதில் பாருங்கள் எவ்வளவு துள்ளி கிழிச்சு புள்ளிமான் மாதிரி ஓடிட்டு இருக்கான் பாருங்கள். அதனால் அவன் வந்து அவனுடைய மகிழ்ச்சி தான் கண்டிப்பாக வந்து அனைவருடைய மகிழ்ச்சியாக இருக்குது. குழந்தையும் தெய்வம் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் குழந்தை பருவத்தில் தான் ரொம்பவும் மகிழ்ச்சியான தருணத்தில் ரொம்ப வெள்ளந்தியாக அது சொந்தங்களுடைய அலாவுறது பார்த்திங்கன்னா இன்னும் மிகச்சிறப்பு, தனிச்சிறப்புன்னு சொல்லலாம். அதுக்கு ஈடு இணையே இல்லைன்னு சொல்லலாம். எவ்வளோ வயசானாலும் ரொம்பவும் அந்த சின்ன வயசை நினச்சி பார்க்கும்போது இன்னும் மைண்டுக்கு ஹாப்பினஸ் தான் ரொம்ப ரொம்ப பார்க்கில் ஊ அப்படின்னு கத்தணும்னு எனக்கு ஆசை தான். இருந்தாலும் அடக்கி வாசிக்க வேண்டிய சூழலாக இருக்குது.
என்னடா ரொம்ப ஸ்லோவாக வருது கடையாணி கழண்டு வண்டி ஆட்டல. கரகாட்டக்காரன் வண்டியாட்டு வந்துட்டு இருக்குதுல்ல.
என்னப்பா எங்கேயோ வந்து டேஸ் ஆகுது வண்டி. ஏம்மா எங்கேயோ வண்டி எங்கேயோ போகுது, கொடை சாஞ்சிர மாட்டேங்குது எல்லாம் பார்த்து.
நண்பர்களே, பசங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டில் வந்து அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை. இன்னொரு ரவுண்டு அந்த கரகாட்டக்காரன் கோஷ்டி மாற இன்னொரு ரவுண்டு போனால் தான் நம்ம இளைய தலைமுறைக்கு அந்த பசங்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்கிறதுனால அது
ஆஃப் பண்ணி ஆடும்போது இரு நான் ஆடுறேன்.
இருடா இருடா.
இன்னொரு ரவுண்டே வந்து போகிறாங்க. அதுலேயும் ஊஞ்சல் ஆடுறது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் தனிச்சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாம். என்றுமே இளமை மாறாத ஒரு தருணமாக இன்னமும் என்ன சொல்கிறது, எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இன்னும் அந்த ஊஞ்சல் ஆடும்போது இன்னும் பார்த்தீங்கன்னா இளம் பிராயத்துக்கு போன மாதிரியே, இளம் வயசு என்றும் 16 மார்க்கண்டேய மாதிரியே அப்படியே துள்ளி குதிக்கக்கூடிய புள்ளி மான் மாதிரி ஒரு எண்ணமும் மன மகிழ்ச்சியும் ஏற்படுதுன்னா அதில் மாற்று கருத்தே இல்லை.
இல்ல நல்லா தெரியுது.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் அனுபவிச்சேன்னு சொல்லலாம்.
வணக்கம் நண்பர்களே. பாருங்க, இன்னும் இளமைக்கு திரும்புகிற மாதிரி ஊசலில் ஆடிக்கிட்டு இருக்கிறல்ல. எவ்வளவு மகிழ்ச்சியான தருணம். 7 கழுது வயசானாலும் இன்னும் 20க்கு போன மாதிரியே இருக்குது இல்லை.
அதுலேயும் மொட்டை பைய அக்கா பேரை தச்சவ அது டைனோசர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஊஞ்சலில், பவர் ஊஞ்சலில் பார்த்தீங்கன்னா ஆடுறது எனக்கு கொஞ்சம் அலர்ஜி. அந்த குட்டி பையன் பயம் இல்லாமல் வந்து அவங்க தாய் தந்தையோடு உட்காந்து ஊஞ்சல் ஆடுனது இன்னும் கொஞ்சம் ரொம்ப மகிழ்ச்சி.
சிரிடா, அட சிரி, சிரிக்கவே மாட்டேன்ல. போஸ் கொடுக்குறேன். ஓ, ஃபோட்டோவுக்கு தான் போஸ் கொடுப்பான்ட்டு இருக்குதுல்ல, வீடியோக்கெல்லாம் கோஆப்ரேட் பண்ண மாட்டேன்னு இருக்குல்ல. ஓ, என்ன சிங்க தூக்கிட்டு போறியா? என்னமோ பேச அடிச்சுட்டு வர்றேன். ஏண்டா உயிரோடு இருக்கிற சிங்கத்தை அடிக்க முடியுமா?